கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். அவர் திரளான ஜனங்களை கண்டபோது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகினார். ஆமென். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். அவர் திரளான ஜனங்களை கண்டபோது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகினார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.